ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நடைபெற உள்ளது. இப்போ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு வர்றாரு அவர்? இப்போ உங்கள் ராசிலேருந்து 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துல ராகு வராங்க. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு கேது வராங்க. அப்போ ராகு கேது 11 5, இது என்ன பண்ணும் 11 5? அப்போ இதில் என்னெல்லாம் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு பார்க்கல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் சனிப்பெயர்ச்சி நடக்குது. அப்போ அந்த சனிப்பெயர்ச்சி பயங்கர டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த ராகு கேது வந்து உதவி பண்ணுவாங்க. ஏன்னா ஒருவருடைய கர்மாவை கடப்பதற்கு மூணே கிரகங்கள் வந்து சாட்சியாக இருக்கும், சனி, ராகு, கேது. இந்த மூணு பேரும் உதவியாக இருக்குள்ள. இந்த ராகு கேதுகள் 18 மாதம் நடக்க போகுது. இந்த 18 மாதமும் உங்களுடைய வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்பது லாபம். அப்போ ராகு அந்த 11ஆம் இடத்துக்குள்ள உங்களுடைய வேலையில் புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் செய்வீங்க. தொழில்களில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தான் போகக்காரன், மிகப்பெரிய அளவுக்கு வந்து வெற்றியை வந்து தருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு நிச்சயமாக வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அந்த ப்ரெஷரை வந்து ராகு வந்து சரி பண்ணுவார். வீண் விரயங்கள் தொழிலில் வந்து கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது சனி அங்கே பண்ணக்குள்ள இந்த ராகு வந்து அதை கட் பண்ணுவார். ராகு கேதுகள்னா என்னன்னா துண்டிக்கிற கிரகம். அப்போ நமக்கு முன் செய்த வினையை வந்து முடிவு கொண்டு வரதில் யார் கெட்டிக்காரங்கன்னா ராகு கேதுகள் தான். அப்போ கண்டிப்பாக வேலை தொழில்களில் ஒரு மாற்றம் வந்து மேஷராசிக்கு உண்டு. 11ல் ராகு வரக்குள்ள லாபம் அப்படின்றத எடுத்துக்கணும். லாபஸ்தானம் 11. அப்போ 11ஆம் இடத்துல உங்களுக்கு பணமும் வரக்கூடும். அப்போ வேலையில் வந்து நல்ல பணம் வரும். தொழில் புதுசாக பண்ண போறீங்களா? மேஷராசிக்காரங்க மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொழில்களுமே பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வியாபாரத்துலேருந்து பெரிய அளவில் வியாபாரம் வரைக்கும் பண்ணக்கூடிய நபர்கள். அப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில்களில் மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் கல்யாணம். இந்த காதல் கல்யாணம் பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் தான் நம்ம காதல் சொல்லுவோம். இப்போ 5ல் கேது பகவான் போகிறாங்க. 5ல் கேது பகவான் போன உடனே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்மீகப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்போ இதில் காதல், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கை கொடுக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சி ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும். நீங்கள் வந்து நல்ல தைரியமான ஒரு முடிவுகளை வந்து உங்கள் காதலில் வந்து சொல்லலாம். காதலில் வந்து ஏற்கனவே அந்த பிரேக்கப் ஆனது, பிரச்சனையானது, பஞ்சாயத்தானது, இதெல்லாம் வந்து ஒரு முடிவு கண்டிப்பாக வரக்கூடும். அப்போ கேது வந்து விநாயகர் வழிபாடு அதிகமாக பண்ண பண்ண இந்த காதல் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதே டைமில் கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 11ல் வந்து உங்களுக்கு போகக்காரகன் ராகு இருக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணத்தில் ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்வதற்கு வந்து திட்டவட்டமாக அவங்க ஒரு துணைக்கு நிற்பாங்க. அப்போ கல்யாண வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க நல்லா தான் இருக்க போகிறீங்க. அப்போ கல்யாணம் வந்து இது வரைக்கும் நடக்கலை, ரொம்ப தாமதமாயிடுச்சு, 30, 35, 40 தொட போகிறேன்னா இப்போ இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு கிரகமே ராகுவும் கேதுவும் தான். அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வெளிநாட்டுக்கு வந்து உங்களை அனுப்புவாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இங்கெல்லாம் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு 11ஆம் இடம் வந்து ராகு வந்து அங்கே போகல மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ இந்த வெளிநாட்டு வேலைக்கு யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தகுதியாக பெறுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கேருந்து நம்ம இங்கே ஒரு லோக்கலில் இருக்கோம், லோக்கல்லேருந்து வெளிநாட்டுக்கு போகிறோம்னா அதில் முக்கியமாக வந்து இந்த ஐடிஸில் இருக்கிறவங்க, ஐடி பீப்புள்ஸ் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சைட் ஒர்க்கு அங்கே வந்து போகிறதுக்கு பணிபுரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். அதே டைமில் நிறைய பேர் வந்து குடும்ப கஷ்டத்துக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு விசா கிடைக்கல, தாமதமாச்சு அப்படின்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு வந்த உடனே வெளிநாட்டுக்கு உங்களை அனுப்புவார். அப்போ குறைஞ்ச சம்பளமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. படிப்பதற்கும் வெளிநாட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து போகலாம். அப்போ ராகு போகக்காரகன் வெளிநாட்டுக்கு 11ஆம் இடத்துல போகக்குள்ள பணம் வருங்க, நல்ல பணம் வரும். ஸோ அது மூலியமாக இந்த மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். கண்டிப்பாக 11 லாபம் ராகு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக வீடு வாகனம் பொறுத்தவரையில் கண்டிப்பாக இந்த வீடு வாகனத்துக்கு வந்து இவங்க வந்து கண்டிப்பாக துணை புரிவாங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேலஸ் மாதிரி வீடு இருக்கணும். அட்லீஸ்ட் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் எலி வலையானும் தனி வலையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடு, அந்த ட்ரீம் இருக்கும் இல்லையா? அந்த ராகு வந்து 11ஆம் இடத்துல கூட உங்களுக்கு எப்படி கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா பணத்தின் மூலியமாக கொடுப்பார். பணம் வேலை தொழில்களில் நிச்சயமாக வரக்கூடும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக இது வரைக்கும் தாமதமாச்சு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அண்ணன் தம்பி சண்டை, அந்த வீடு அப்படியே நிற்குது, தாத்தா சொத்து, தாத்தா அப்படின்ற கிரகம் ராகு. அப்போ உங்களுடைய தாத்தாவோட சொத்து பேரனுக்கு வரக்கூடும். அப்படிலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு நல்லபடியாக அமையும். 100 வருஷம் 200 வருஷம் அந்த டாக்குமெண்ட். சின்ன வீடு பாதியிலே நிற்குது சார், கிட்டத்தட்ட 3 வருஷமாக நிற்குது, சிமெண்ட் பூசி அப்படியே நிற்குதுன்னா அது வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட்டடாக உங்களுக்கு வரக்கூடும். ஸோ இதில் வந்து வீடு மேஷராசிக்கு வந்து நிச்சயமாக உண்டுங்க. இந்த ஸ்தான பலத்தில் அடிச்சுக்க முடியாதுங்க. ராகு கேது 11 5 கண்ணை மூடிட்டு நீங்கள் தைரியமாக களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் வரக்கூடும். வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக விலை உயர்ந்த வாகனம் வாங்குவீங்க. பழைய மோட்டார் சைக்கிள் இருந்துச்சுன்னா அதை போட்டுருவீங்க, புதுசாக காரே வாங்குவீங்க. மேஷராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தூண்டுவார். ஒரு செயலை வந்து தூண்டுறது ராகு கேதுகள் தான். அப்போ கண்டிப்பாக வாகனம் அமையக்கூடும். வாகனத்தை தொழிலாக பண்ணுறவங்களுக்கு பாருங்கள், புதுசாக கார் வாங்க போகிறீங்களா, 2 கார் 3 கார் இதெல்லாம் வந்து ராகு கேது தான். அப்போ 11ஆம் இடத்துல ராகு சிறப்பு, 5ஆம் இடத்துல கேது மிக சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். அதே டைமில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இந்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து வரக்கூடும், நல்ல மதிப்பெண்கள் வரக்கூடும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது அங்கே உங்கள் பிரைட்னஸை வந்து கொடுக்கும். அப்போ நமக்கு மூளையின் சிதறல் இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அப்போ கல்வியில் நல்ல ஒரு மார்க் எடுப்பீங்க. இப்போ 12ஆம் வகுப்பு நீங்கள் வந்து +2 முடிச்சிட்டிங்களா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நீட் எக்ஸாம் எழுத போகிறீங்க, இன்ஜினியரிங் போக போகிறீங்க. அப்போ பிளான் பண்ணி நீங்கள் போகிறீங்கன்னா ராகு கேதுகள் வந்து நிச்சயமாக உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குண்டலினி சக்தியை கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய மூளையின் தூண்டுதல் வந்து இந்த ராகு கேதுகள் தான். அப்போ கல்வி, அந்த கல்வி மாணவர்களுக்கு அழகாக கொடுக்கறதுக்கு ராகு கேதுவும் ஒரு துணைக்கு நிற்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து நுழைவு சீட்டு வாங்குறீங்க, புதுசாக நான் போகணும், இந்த காலேஜ் எனக்கு பிடிச்சிருக்கு அங்கே போகணுன்னா கண்டிப்பாக போவீங்க. அதே மாதிரி அட்மிஷன் போடுறதுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய பேருக்கு. பணம் கட்டுறது, பணம் கட்டி தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் பணம்லாம் கட்டாமல் நேர்மையான முறையிலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நடத்தி கொடுப்பார் ராகு கேது. ஸோ கண்டிப்பாக கல்வியில் வந்து நல்ல மாற்றம் வந்து வரக்கூடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், 5ஆம் இடம் கேதுங்க. 5ஆம் இடம் தான் குழந்தை பாக்கியம். அப்போ குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கேது வந்து சுருங்கிய நிலையில் உள்ள விநாயகர். அப்போ அந்த விநாயகரை பிடிச்சிங்கனாலே மேஷராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் குழந்தை தாமதமான அந்த தம்பதியர்களுக்கு குழந்தை உண்டு அப்படின்னு. கேது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் அட்மிஷன் ஆகி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமதமாச்சு, கரு சிதைவு உண்டாச்சு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த சீமந்தம் வளையகாப்பெல்லாம் கிட்டக்க வந்து நின்று போச்சு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். 6 மாதம் குழந்தை ஆகி கருவிலேயே செஞ்சிருக்கும். அப்போ வந்து இந்த 5ஆம் இடத்துக்கு வரக்குள்ள கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பா. ஏன்னா 6ல் இருக்கக்குள்ள உங்களுக்கு சரியாக பண்ணலை, 5ஆம் இடத்துக்கு கேது வரக்குள்ள குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உறுதியாக உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். குலதெய்வத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். அடுத்தது கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் மேஷத்துக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்த கேது ருண ரோக சத்ரு, உடல்நிலை பாதிப்பு, கடன் தொல்லை, எதிரி பகை, இதை அப்படியே மாற்றி கொடுப்பாருங்க. அப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வரக்குள்ளேயும் 11ல் ராகு போக்குள்ளேயும் லாபம் வரும். அப்போ வேலை தொழில்களில் லாபம் வந்தால் கடன் உங்களுக்கு ஈஸியாக தீரும். இப்போ கடன் உங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கணும்னா அதுக்கான நேரமாக இருக்கக்கூடும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனை வந்து முறையாக வந்து முடிக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுகள் தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு பிறவி கடன் இருக்கும். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக அதை வந்து தீர்க்கிறதுக்கான நேரமாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மேஷராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள நாக விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். விநாயகருக்கு பக்கத்தில் ராகு கேதுகள் இருப்பாங்க, அரசடி மரத்து விநாயகர் கீழே. அவரை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக மற்றும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய் பகவானுக்கு உண்டான முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் இந்த ராகு கேது பயிற்சி நன்மை உண்டாகக்கூடும். எல்லாம் மலர் எல்லாத்தையும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.